அனைவருக்கும் வணக்கம். Heal your heart VasoMeditech EECP சென்டரில் இன்றைக்கி வந்து கால்சியம் பற்றி பேச போகிறோம். கால்சியம் வந்து ஒரு எசென்ஷியல் மினரல். ஸோ உங்கள் உடம்புல வந்து 99% கால்சியம் வந்து உங்கள் போன்லேயோ இல்லைனா உங்கள் பல்களிலையோ இருக்குது. அதனால தான் கால்சியம் வந்து ஒரு போன் மினரல்னு சொல்லுவோம். ஸோ உங்கள் போனோட டெவலப்மெண்ட்டுக்கும் உங்கள் போனோட ஸ்ட்ரென்த்துக்கும் வந்து கால்சியம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே நேரத்தில் வந்து கால்சியம் போனுக்கு மட்டும் இல்லை, பல விதத்தில் வந்து நமக்கு உபயோகப்படுது. இன்னொரு இம்பார்ட்டன்ட் ஃபங்க்ஷன் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்கள் ரத்தம் உறைதல். ஸோ கால்சியம் இருந்தால்தான் உங்கள் ரத்தம் வந்து உறையும். அப்படி ரத்தம் உறையலைன்னா ப்ளீடிங் அதிகமாக இருக்கும். ஸோ ரத்தம் வந்து ப்ளீடிங் ஆகாமல் ஒரு இன்ஜுரி ஆகும்பொழுது அதிகமாக ரத்தம் இழக்காமல் அந்த இரத்த இழப்பை தடுக்க வேண்டுமென்றால் உங்கள் ரத்தம் உறைய வேண்டும். அதற்கு வந்து கால்சியம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னொரு ஃபங்க்ஷன் ஆஃப் the calcium என்னென்னா மசில். உங்களுக்கு வந்து மெயின் மசில் ஸ்கெலிட்டல் மசில்னு சொல்லுவோம். உங்கள் கால்கள்லையோ கைகள்லையோ இருக்க மசில் வந்து ஸ்கெலிட்டல் மசில். இன்னொரு மசில் வந்து ஹார்ட் மசில், அதாவது இதய தசை. இது ரெண்டுத்துக்கும் வந்து கால்சியம் ரொம்ப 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 முக்கியம். அதனால தான் கால்சியம் டெஃபிஷியன்சி ஆகிறவங்க வந்து இந்த மசில் கிராம்ப் சொல்லுவாங்க, ரொம்ப கிராம்பாக இருக்குது, மசில் வலிக்குதுன்னு சொல்லுவாங்க. ஸோ ஹார்ட் வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், உங்களுக்கு வந்து கண்டினியூஸாக ஹார்ட் துடிக்கிற வரையும் தான் உயிர். அப்போ அந்த ஹார்ட் துடிப்பதற்கே வந்து கால்சியம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மூணாவது இம்பார்ட்டன்ட் ஃபங்க்ஷன் கால்சியம்னு பார்த்தீங்கன்னா உங்களோட நர்வ்ஸ், அதாவது வந்து நரம்புகள் இயங்குவதற்கும் இந்த கால்சியம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதில் முக்கியமானது உயிரை காக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறுபடியும் இதயம்தான். உங்கள் இதயத்தில் வந்து அந்த எலக்ட்ரிக்கல் இம்பல்ஸ்ன்னு சொல்லுவோம். அந்த எலக்ட்ரிசிட்டி மாதிரி அந்த நர்வ்ஸில் வந்து இம்பல்ஸ் போகும்பொழுது தான் உங்கள் ஹார்ட் வந்து ஒரு ரிதமிக்காக கான்ட்ராக்ட் ஆகும். அப்படி இல்லைன்னா, அதாவது கால்சியம் டெஃபிஷியன்சியோ இல்லைன்னா ஹையர் கால்சியம் அமௌண்ட் உங்கள் பாடியில் இருக்குமானால் உங்களோட ரிதம் வந்து தடைபடும். அப்போது தான் அரித்மியா, உங்கள் ஹார்ட் வேகமாக போகலாம், மிக குறைவான வேகத்தில் போகலாம், இல்லைன்னா நின்றலாம். இதைத்தான் கார்டியாக் அரெஸ்ட்டுன்னு சொல்லுவோம். ஸோ கால்சியம் வந்து இதற்கும் மிக மிக முக்கியமானது. ஸோ இப்படி இருக்கும் பொழுது கால்சியம் எங்கேருந்து நமக்கு கிடைக்குது? நேச்சரில் வந்து கால்சியம் நிறையவே இருக்குது. அதனால் வந்து மோஸ்ட் ஆஃப் the பேஷண்ட்ஸோ நார்மலாக இருக்கவங்களுக்கும் வந்து கால்சியம் ஈஸியாக கிடைத்து விடுகிறது. இப்போ கால்சியம் நார்மலாக இருக்கக்கூடிய ஃபுட்டுன்னு பார்த்தீங்கன்னா மில்க்கு, யோகட், சீஸு. அதே நேரத்தில் வெஜிடபிள்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ரோக்லி, அதுக்கப்புறம் வந்து உங்களோட கேபேஜ் அதுலேயும் இருக்குது. அப்புறம் ஃபிஷ்ஷு, இந்த சார்டின், சால்மன் அந்த ஃபிஷ்ஷில் வந்து அதிகமாக இருக்குது. ஃப்ரூட்ஸுன்னு பார்த்தீங்கன்னா இந்த உங்களோட ஆரஞ்சு ஜூஸ் அதுலேயும் வந்து கால்சியம் அதிகமாக இருக்குது. ஒரு நார்மலாக ஒரு ஹியூமன் பீயிங்க்கு வந்து ஒரு நாளைக்கு எவ்வளவு கால்சியம் தேவைன்னு சொன்னீங்கன்னா 1000லேருந்து 1800 மில்லிகிராம் பர் டே வந்து சஃபிஷியன்ட்டு. இப்போ இன்னொரு முக்கியமான கால்சியத்தை பற்றி பேசணும்னா இதய நோய்களும் கால்சியமும். நிறைய பேஷண்ட் வந்து சில சமயம் ஆஞ்சியோகிராம் செய்து கொள்கிறார்கள், இல்லைனா வந்து ஒரு சிடி ஆஞ்சியோ பண்ணுறாங்க, இல்லைனா இந்த கொரோனரி கால்சியம் ஸ்கோருன்னு பண்ணிட்டு வராங்க. அவங்க கேட்குற முக்கியமான கேள்வி என்னென்னா, டாக்டர் நாங்கள் வந்து இந்த மாதிரி கால்சியம் எங்கள் ரத்த குழாயில் வந்து படிஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க, அதனால் வந்து மில்க்கு குடிக்கலாமா, கால்சியம் எடுக்கலாமா, கால்சியத்தையே தவிர்த்திடலாமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதற்கான ஆன்சர், அதாவது நீங்கள் உணவின் மூலம் உட்கொள்ளும் அந்த கால்சியத்தினால் வந்து உங்கள் கொரோனரி ஆர்டரியில் போய் கால்சியம் படியுமா இல்லையான்றதை பார்க்கறதுக்கான ஒரு விடை தான் 2016 வந்து ஒரு ரிசர்ச் பண்ணாங்க. இந்த ரிசர்ச் பேர் வந்து மீசா, அதாவது வந்து multi ethnic study on atherosclerosis அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் என்ன பண்ணாங்கன்னா, ஒரு 5000 பேஷண்ட்டை வந்து 10 வருடங்களாக ஃபாலோ பண்ணுறாங்க. இந்த 5000 பேஷண்ட்டும் வந்து பல பேர் வந்து இந்த சிடி கொரோனரி கால்சியம் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இரத்த குழாய்களில் வந்து எவ்வளவு கால்சியம் படிந்திருப்பதுன்றதை வந்து ஒரு மெஷர்மெண்ட் பண்ணி வச்சுக்கிறாங்க. ஸோ இவங்களை ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. 10 வருடங்கள் வந்து நேச்சுரல் சோர்ஸு, அதாவது ஒரு மில்க்லேயோ யோகட்டு, சீஸு, வெஜிடபிள்ஸு, ஃபிஷ் அதிலிருந்தே அவங்க கால்சியத்தை எடுத்துக்கொள்கிறார்கள். ஸோ விட்டமின்ஸ் எதுவுமே எடுக்கிறதில்ல, நேச்சுரல் சோர்ஸ்லேருந்து எடுத்துக்கிறாங்க. இன்னொரு குரூப் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த கால்சியத்தை வந்து சப்ளிமெண்ட்ஸ் மூலம், மருந்து மாத்திரைகள் மூலம் சப்ளிமெண்ட்ஸ் எடுத்துக்கொண்டு கால்சியத்துக்கு நார்மல் லெவலுக்கு கொண்டு வராங்க. இவங்க எல்லாத்தையும் 10 வருடங்கள் ஃபாலோ பண்ணி செஞ்சு பார்த்ததில் வந்து என்ன விடை கிடச்சிதுன்னா, நேச்சுரலாக கால்சியம் எடுத்துக்கொள்பவர்களுக்கு வந்து கால்சியம் வந்து இரத்த குழாயில் படிவது வந்து குறைவாக தான் இருக்குது. இன்ஃபேக்ட் வந்து முன்னாடி இருந்ததை விட கொஞ்சம் குறையுது. இதய நோய் வருவதற்கான சாத்தியங்கள் கூறுகளும் குறையுது, இதயம் டேமேஜ் ஆகிறதும் குறையுது. அப்போ வந்து கால்சியம் நேச்சுரல் சோர்ஸில் எடுத்துக்கொள்வது மிக மிக இம்பார்ட்டன்ட் ஆகும். அடுத்த குரூப் ஆஃப் பேஷண்ட் நான் சொன்னது, அதாவது விட்டமின் மூலம் எடுத்துக்கொள்பவர்கள் வந்து ஆக்சுவலாக வந்து இதய நோய்களுக்கு வந்து அதிகமாக சிரமப்பட்டார்கள். அதாவது இதய நோய் அதிகமாக அவர்கள் வருகின்றது. அதே நேரத்தில் வந்து இரத்த குழாயில் வந்து அந்த கால்சியத்தை வந்து மெஷர் பண்ணும்போது முன்பு இருப்பதை விட அதிகமாக இருக்குது. அப்போ இதில் என்ன நீங்கள் புரிஞ்சுக்கணுன்னா, உங்கள் உடம்பு வந்து எப்படியோ வந்து எந்த வகையில் உங்களுக்கு கால்சியம் வருதுன்றதை வந்து உணர முடிகிறது, அதுக்கு தெரிகிறது. நீங்கள் நேச்சுரல் சோர்ஸ்லேருந்து வர கால்சியத்தினால எந்த பிரச்சனையும் கிடையாது. அதே நேரத்தில் வந்து இதய மாரடைப்பிற்கான சான்ஸு, ஹார்ட் அட்டாக் அது எல்லாமே குறைகிறது. ஆனால் அதே கால்சியம் வந்து விட்டமின்ஸ் மூலம் வரும்போது உங்கள் உடம்பு எப்படியோ தெரிந்து கொண்டு அந்த கால்சியத்தை வந்து உங்களோட இரத்த குழாயில் படிய வைக்கின்றது. அதே நேரத்தில் வந்து ஹார்ட் அட்டாக், இதய சம்பந்தமான நோய்களும் அதிகமாக இருக்கின்றது. இது வந்து ஒரு புதிர் தான். இது வந்து பல ட்ரையல்கள் திருப்பி திருப்பி சில ட்ரையல்கள் செய்து பார்த்தாலும் இதே ரிப்போர்ட்டு தான் வந்து கொண்டிருந்தது. அதுக்கு அப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, இந்த கால்சியம் சப்ளிமெண்ட்ஸு யார் அதிகமாக எடுக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்டர்லி உமன், ஒரு 70 வயதுக்கு மேலாக இருப்பவங்களுக்கு வந்து உங்கள் ஆர்த்தோபெட்டிக் சர்ஜனோ உங்கள் கைனகாலஜிஸ்ட்டோ காமனாக எழுதக்கூடிய ஒரு ப்ரிஸ்கிரிப்ஷன் வந்து கால்சியம். அதற்கு 2 காரணம் சொல்லுவாங்க. ஒன்று வந்து உங்கள் போன் ஸ்ட்ரென்த் ஆகணும், எங்கேயாவது விழுந்து உடைந்து விடக்கூடாது. இரண்டாவது வந்து கால்சியம் சாப்பிடுவதனால் வந்து கேன்சரும் கொஞ்சம் உங்களுக்கு குறைவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்படி இருக்கும்பொழுது இந்த மாதிரி பேஷண்ட்டுக்கும் கால்சியம் கொடுத்து ஃபாலோ செய்ததில் வந்து அவர்களுக்கும் கால்சியம் சப்ளிமெண்ட் கொடுப்பதினால் வந்து இதய நோய் வருவதற்கு வந்து அதிகமான சாத்தியக்கூறுகள் தான் இருந்தது. அதனால் இவர்களுக்கு வந்து கால்சியத்தை தவிர்ப்பது தான் பெட்டர். மேலும் வந்து இன்னும் 2 ட்ரையல் பண்ணாங்க. இது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான ட்ரையல். ஒரு 60,000 உமன் 19 வருடங்கள் ஃபாலோ செய்து பார்த்ததிலும் வந்து யார் யாரெல்லாம் கால்சியம் சப்ளிமெண்ட் எடுக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் ஹார்ட் அட்டாக் வந்து அதிகமாக வருவது வந்து கண்டுபிடிக்கப்பட்டது. ஆனால் இன்னொரு ட்ரையலும் வந்தது. ஒரு 36,000 பேஷண்ட்டை வந்து 7 வருஷம் ஃபாலோ செய்து பார்த்ததில் வந்து கால்சியம் அதிகமாக சப்ளிமெண்ட் எடுத்துக்கொள்வதனால் வந்து கேன்சர் ரிஸ்க் வந்து குறைகிறது. ஆனால் அந்த கேன்சர் ரிஸ்க் எதனால் குறைகிறதுனா கோலோரெக்டல் கேன்சர், அது மற்றும் அந்த பிரஸ்ட் கேன்சர். இதனால் கால்சியம் சாப்பிடுவதனால் இந்த 2 கேன்சர் வருவதற்குரிய சாத்தியக்கூறுகள் குறைகிறது, டெத்தும் கொஞ்சம் குறைஞ்சது. இப்போ ஓவரால் நம்ம கால்சியம் எடுக்கலாமா வேண்டாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கால்சியத்தினால் வந்து உங்கள் கேன்சர் குறைவாக இருந்தாலும் HeartDisease அதிகமாகின்றது. அப்போ வந்து உங்களோட டெத் ரேட் வந்து சேமாக தான் இருக்குது. அதனால் வந்து கால்சியம் எடுத்துக்கொள்வதனால வந்து ஒரு பெரிய லெவலில் வந்து ஒரு பெனிஃபிட்டு கிடையாது. ஆனால் அதே நேரத்தில் வந்து உங்களுக்கு கால்சியம் உங்கள் உடம்புல குறைவாக இருந்தால் நீங்கள் சப்ளிமெண்ட் எடுத்துக்கொள்ளலாம். குறைவாக இல்லாமல் இருந்தால் கால்சியம் அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று நினைத்தால் அது ஃபுட் சோர்ஸ்லேருந்து எடுத்துக்கொள்வது தான் நல்லது. சப்ளிமெண்ட்ஸில் எடுத்துக்கொள்ள வேண்டாம்.
இருதய நோயாளிக்கு வந்து BypassSurgery, Angioplasty சிகிச்சை முறை தான் முன்னாடி கொடுக்கப்பட்டு வந்துள்ளது. இதற்கான மாற்று சிகிச்சை முறை வந்து EECP, enhanced external counter pulsation, heal your heart VasoMeditech EECP treatment centre.